கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் பகுதியில் தீப்பெட்டி தொழிற்சாலையில் பணிபுரியும் வீடற்ற தொழிலாளிகளுக்கு அனைவருக்கும் வீடு என்ற திட்டத்தின் கீழ் வீடு வழங்கிட வலியுறுத்தி பெண்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கோரிக்கை மனுக்களை கொடுத்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் பகுதியில் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் பல ஆண்டுகளாக சொந்த வீடுகள் இன்றி வாடகை வீடுகளில் குடியிருந்தவாறு தீப்பெட்டி தொழிற்சாலையில் பணிபுரிந்து வருகின்றனர். தீப்பெட்டி தொழிற்சாலையில் மூலமாக கிடைக்கும் வருமானத்தை கொண்டு வீடு வாடகை கூட கட்ட முடியாத நிலை ஏற்பட்டு இருப்பதால் அனைவருக்கும் வீடு என்ற திட்டத்தின் கீழ் வீடு வழங்க வேண்டும் என வலியுறுத்தி கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகளும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனுக்கள் தொடர் மனுக்கள் கொடுத்தும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று தெரிய வருகிறது. இதனால் பாதிக்கப்பட்ட பெண்கள் சட்ட உரிமை நுகர்வோர் பாதுகாப்பு சங்கத்தின் மாவட்ட தலைவர் மகபூப் பாஷா தலைமையில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஏழை பெண்கள் மீண்டும் மாவட்ட ஆட்சியர் திருமதி சரயுவை சந்தித்து கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக வீடுகள் இன்றி வாடகை வீட்டில் வசிக்கும் எங்களுக்கு அரசு புறம்போக்கு நிலத்தில் அனைவருக்கும் வீடு வழங்கும் திட்டத்தின் கீழ் வீடு வழங்கிட வேண்டும் என்றும், தீப்பெட்டி தொழிற்சாலையில் பணிபுரியும் எங்களுக்கு குடியிருந்து வரும் வீடுகளுக்கு வாடகை பணம் கட்ட முடியாத சூழ்நிலை இருந்து வருவதால் எங்கள் வீட்டு பிள்ளைகளை கல்லூரிகளில் சேர்ந்து படிக்க கூட முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. ஆகையால் கடந்த இரண்டு ஆண்டுகளாக கொடுக்கப்பட்டுள்ள மனுக்கள் மீது உரிய ஆய்வு மேற்கொண்டு அனைவருக்கும் வீடு கட்டி கொடுக்குமாறு கோரிக்கை விடுத்தனர். அப்போது மாவட்ட துணைத் தலைவர் பிரகாஷ், மாவட்ட மகளிர் அணி தலைவி சசிகலா, துணைத் தலைவி மஞ்சு, மாவட்ட இளைஞரணி தலைவர் ஜெகதீஷ் மற்றும் பெருமாள், பழனி, பிரபா உள்ளிட்ட பலர் உடன் இருந்தனர்.
மாவு பாஷா, கிருஷ்ணகிரி மாவட்ட சட்ட உரிமை நுகர்வோர் பாதுகாப்பு சங்க மாவட்ட தலைவர். இப்போ பா பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு வருஷத்துக்கு முன்னே வந்து காவேரிப்பட்டினத்தில் ஏழை எளிய மக்கள், வறுமை கோட்டு கீழே இருக்கிற ஏழை எளிய மக்களுக்கு வந்து வீடு இல்லைன்னு சொல்லி ரெண்டு வருஷத்துக்கு முன்னே கொடுத்தோம். இது வரலையும் வந்து போன வருஷமும் கொடுத்தோம். அவங்க வந்து வாங்கிட்டு போயிட்டு அந்த மனு பூரா வந்து ஒரு நூற்றுக்கணக்கான பேர் கொடுத்துட்டு போனோம். அது வாங்கிட்டு பூரா கிடப்பில் போட்டாங்க. போய் கேட்கும்போது வந்து சாப்பிட்றதுல இடம் பார்க்குறோன்னு சொன்னாங்க. இப்போ போய் பார்த்தாங்க எல்லா அதிகாரியும் மாறிட்டாங்க, இப்போ வந்து யாருமே அது செய்யலைன்ற மாதிரி. இப்போ இதுக்கு மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து காவேரிப்பட்டினத்தில் வந்து ஒரு வறுமை கோட்டு கீழே வந்து நெருப்பட்டி கம்பெனியில் வேலை செய்கிறாங்க. அந்த தீப்பெட்டி தொழிற்சாலையில் வேலை செய்யும்போது இவங்களுக்கு வந்து வறுமை கோட்டு அந்த பசங்களுக்கு பள்ளி கல்வி க இது கல்லூரிக்கு வந்து அனுப்புறது கூட பசங்களுக்கு வசதி இல்லாமல் அந்த வாடகை வீட்டில் வந்து கம்மி ஜாஸ்தி இருபது வருஷமாக வ வசிக்கிறாங்க. இதனால் வந்து பல முறை வந்து இதோட வந்து நினைவூட்டு மனு கொடுத்துருக்கு. இந்த மாதிரி வந்து மா மதிப்புக்குரிய மாவட்ட ஆட்சியாளர் அவர்கள் வந்து இவங்களுக்கு இவங்க மீது வந்து விசாரணை செய்து உரிய நடவடிக்கை எடுத்து இந்த மனுவின் மீது உடனடியாக வந்து இவங்களுக்கு வந்து வீடு கொடுக்க வேண்டும் என்று கேட்டு இன்றைக்கி மாவட்ட ஆட்சியாளர் பா நேரில் பார்க்க வந்துக்கிறோம். நன்றி.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.